திருப்பத்தூர் அருகே இளங்குடி அய்யனார் கோயில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி எல்லை பந்தயம். சாலையின் ஓரங்களில் நின்று ரசித்த பொதுமக்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே இளங்குடி கிராமத்தில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு பூரண புஷ்பகல சமேத ஸ்ரீ பகச்சால மூர்த்தி ஐயனார் ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா மற்றும் ஸ்ரீ கைலாச விநாயகர் திருக்கோயில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. திருப்பத்தூர் காரைக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்ற இப்போட்டியில் பெரிய மாடு, சிறிய மாடு என இரண்டு பிரிவுகளுக்கு பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு பிரிவில் 9 ஜோடிகளும், சின்ன மாடு பிரிவில் 23 ஜோடிகள் என மொத்தம் 32 மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. இந்த மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் பெரிய மாடுகளுக்கான எல்லையாக 8 மைல் தூரமும், சின்ன மாடுகளுக்கு 6 மைல் தூரமும் நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. இதில் திருச்சி, சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து போட்டியாளர்கள் காளைகளுடன் கலந்து கொண்டனர். விடாமுயற்சியோடு போராடி எல்லையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. சீறி பாய்ந்து சென்ற மாட்டு வண்டி போட்டியினை சாலையின் இருபுறங்களில் நின்று திரளான பார்வையாளர்கள் உற்சாகப்படுத்தி கண்டுகளித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை இளங்குடி கிராமத்தார்கள் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர்.
முதல் பரிசு பெறுவதற்கு பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல் கண்ணா. நான்காவதாக பெருங்குடி வேண்டிய ஐந்தாவதாக ஒன்னப்பட்டி, ஆறாவதாக உப்பப்பட்டி ஜெகநாதன், ஜெகநாதன், ஜெகநாதன்.
இளங்குடி நாட்டார்கள் சார்பாக பரிசு தொகை
இங்கே பாரும்மா, கொஞ்சம் பின்னாடி இருப்பா.
வழங்கி சிறப்பிப்பவர் திரு ஊரா பழனி வேளார் அவர்கள்.